Hello everyone, welcome to Art Creation. ஸ்ரீலங்காவில் வந்து வெசாக் ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஸோ எங்கே போனோம், என்ன பார்த்தோம், என்ன தன்சல் கிடைச்சிச்சு அப்படின்றத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த வீடியோ. ஃபஸ்ட்டாக வெசாக்ங்கிறது வந்து பௌத்தர்களால் வந்து செலிப்ரேட் பண்ணப்படுற ஒரு ஃபெஸ்டிவல். இது வந்து பௌத்தர்கள் இருக்க நாடுகளில் வந்து ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படும். இது வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸ்ரீலங்காவில் வந்து பௌத்தர்களோட செலிப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு நினச்சேன். ஃபஸ்ட்டாக வந்து வெசாக் அப்படின்றது வந்து ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். வந்து இந்தியாவில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கனாக்கா, Buddha poornima அப்படி இல்லாட்டி வைசாகம் இல்லைனா விசாகம் அப்படின்ற பேரில் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸ்ரீலங்காவில் வந்து வெசாக் அப்படின்னு சொல்லி தான் இந்த பண்டிகையை வந்து அவங்க சொல்கிறாங்க. மே மாதத்தில் வந்து வர்ற பௌர்ணமி நாளில் உலகத்தில் இருக்க எல்லா பௌத்தர்களாலையும் இந்த ஃபெஸ்டிவல் வந்து ரொம்பவுமே சிறப்பாக கொண்டாடப்படுது. இது வந்து புத்தரோட வார் வாழ்க்கை வரலாற்றை வந்து முன்னிலைப்படுத்தி தான் இது வந்து கொண்டாடுறாங்க. இந்த நாளில் வந்து பல்வேறுபட்ட சமய நிகழ்வுகள் வந்து அங்கே நடைபெறும். இந்த நாள் வந்து மூணு முக்கியமான விஷயங்களை வந்து முன்னிறுத்தி இந்த ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதில் முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சித்தார்த்த கௌதமர் லும்பினி என்னும் இடத்துல வந்து பிறந்திருக்காரு இந்த நாளில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம வந்து நேபாளம் அப்படின்னு சொல்கிறோம் அந்த இடத்த. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, புத்த காய என்னும் இடத்துல வந்து தவம் செஞ்சு புத்த நிலையை அடைஞ்ச நாள் அந்த நாள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது என்ன விஷயம்னாக்கா, புத்தர் வந்து பரிநிர்வாணம் அடைந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எங்கன்னாக்கா குஷிநகர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இது நடந்திருக்கு. இந்த மூணு நிகழ்வுகளுமே வந்து மே மாதத்தில் வர்ற பூரணை நாளில் நடந்ததாக வந்து பௌத்தர்கள் நம்புகிறாங்க. ஸோ அந்த நாளில் வந்து இந்த பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது வந்து ஸ்ரீலங்காவில் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி இந்த ரெண்டு நாளுமே வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் வந்து செம்ம மழை தான். இந்த செம்ம மழையிலையும் நாங்கள் வெசாக் பார்க்குறதுக்காக கிளம்பியிருந்தோம். வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு சிக்ஸ் தேர்ட்டி மாதிரி இருக்கும். நாங்கள் போகிற வழியிலேயே நிறைய பட்டாசு, நிறைய டெக்கரேஷன் அப்படின்னு செம்மையாக அழகாக இருந்துச்சு. நான், என்னோடய ஹஸ்பண்ட், குட்டி பையன், அப்புறம் அம்மா ரெண்டு பேர் எல்லாருமே போயிருந்தோம். சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தோம். இங்கே வந்து பெரிய ஒரு தொரன்னு சொல்லுவாங்க இதை, ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. இது வந்து வத்தளையில் இருந்தது. இது வந்து மீன் மார்க்கெட்டில் இருக்கவங்களால செ செய்யப்பட்டிருந்துச்சி. அதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. கொழும்புல வந்து நிறைய இடத்துல இந்த மாதிரி பெரிய பெரிய தொரன் அடித்து செலிப்ரேட் பண்ணுறது வந்து ஒரு வழக்கம் தான். அது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமான தொரன் வந்து அடிப்பாங்க. இந்த தொரனில் வந்து புத்தரோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. அது வந்து சிங்களீஸ்க்கு புரியும், நமக்கு அந்த வ வரலாறு பெருசாக தெரியாதனால நமக்கு அதை புரிஞ்சிக்க கஷ்டம். இந்த நேரங்களில் வந்து பௌத்தர்கள் வந்து இங் இந்த தொரன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு பண படிப்பாங்க. அதாவது நம்ம தேவாரம் படிக்கிறோம்ல, அந்த மாதிரி பண படிப்பாங்க.
புத்த பௌத்தர்கள் வந்து தியானம் பண்ணுவாங்க, பன்சலைக்கு போயிட்டு சாமி கும்பிடுவாங்க இந்த நாட்களில். இந்த மாதிரி நிறைய சமய நிகழ்வுகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் வந்து ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செம்ம அழகாக இருக்கும். நல்ல கலர் கலராக லைட் போட்டு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வழிபாட்டு தலமான பன்சலை வந்து ரொம்பவே சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக கலர் கலராக லைட் போட்டு கூடுகள், வெசாக் கூடுகள் எல்லாம் தொங்க விட்டுருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. என்னோடய குட்டி பையன் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தான். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் வந்து அந்த பௌத்தர்கள் என்ன செய்வாங்கனாக்கா, அவங்க வந்து அதை பார்க்க வரவங்களுக்கு வந்து நிறைய தானம் கொடுப்பாங்க. அந்த மா அதாவது தன்சல்னு சொல்லுவாங்க. எங்களுக்கும் அந்த மாதிரி தன்சல் கிடச்சிச்சி. ஃபஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து எங்களுக்கு ஐஸ்கிரீம் தன்சல் கிடச்சிச்சி. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம் தன்சல், அப்புறமா பத் தன்சல், அதாவது சோறு தன்சல், அப்புறம் மஞ்சக்கா தன்சல், இந்த மாதிரி நிறைய தன்சல் கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து ஒரு நாலு தடவை மாதிரி ஐஸ்கிரீம் கிடச்சிச்சி. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். என்னோடய குட்டி பையன் வந்து ஃபஸ்ட் டைம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றான். அவனுக்கு நான் ஐஸ்கிரீம் கொடுக்குறதே இல்லை, கொடுத்ததும் இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுவும் மழை நேரம். அவனுக்கு எந்த வித ஒரு காய்ச்சலோ தடுமலோ எதுவுமே வரலை. ஸோ ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தோம். இது வந்து ஒரு இடத்துல வந்து மரவள்ளி கிழங்கு அவிச்சு கொடுத்துருந்தாங்க. அதுவும் எங்களுக்கு கிடச்சிச்சி. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ஒரு இலையில வச்சு தான் கொடுப்பாங்க. சுட சுட மரவள்ளி கிழங்கும் அப்புறம் கொஞ்சமாக சம்பல் வச்சு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன பையனுக்கு ஏதாவது டொய் ஏதாவது இந்த வாங்கலாமேன்னு வந்தோம். இந்த வெசாக் டைமில் வந்து இந்த மாதிரி சாமான் வந்து நிறைய இடங்கள்ல சேல் போட்டிருப்பாங்க. ஸோ அதை வாங்குறதுக்கு வந்தோம். அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிற நேரத்தில் வந்து ரோடெல்லாம் ரொம்பவே அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு போர்டு ஒன்று, தண்ணியில் இருக்கிற போர்டையும் இப்படி டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா அந்த சிக்னல் இருக்கிற இடங்கள்ல எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கூடெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. இங்கனிக்கில் வந்து தாமரை பூவுளுக்கு வந்து லைட் போட்டிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மழை டைம் தான். ஸோ அவங்க வந்து அதை வந்து ரப்பர் ஷீட்டால் செஞ்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. பில்டிங்ஸ் எல்லாம் லைட் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லாவே என்ஜாய் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டைம் நீங்களும் கண்டிப்பாக போய் பாருங்கள். அதோட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நான் ஸ்ரீலங்காவில் இருக்க கேஜிஎஃப் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு மேலே போகிற பாலம் ஒன்று. அந்த பாலத்துலேருந்து பார்க்கும்போது ஃபேக்ட்ரி இருக்கிற பக்கம் வந்து நிஜமாவே கேஜிஎஃப்பில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் தரும். இது எத்தனை பேருக்கு அப்படி இருந்துச்சின்னு தெரியல. எனக்கு கேஜிஎஃப் படம்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சீனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கேஜிஎஃப் நினைவு தான் வரும். ஒரு நாளைக்கு இதை ஒரு வீடியோ ஒன்று எடுத்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். இது வந்து பகல் நேரத்தில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அந்த மேலே போய்கிட்டு இருக்கையில் பார்க்கையில தான் அந்த கேஜிஎஃப் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே வரும். இது வந்து எனக்கு தோணுன ஒரு விஷயம், அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். Anyway, thank you so much.